சொல்லியிருந்தாரு. ஸோ அப்படிப்பட்ட நிலைப்பாடு உங்களுக்கு
ஆமாம், இல்லை இல்லை, அரசியலில் எதிரியும் இல்லை நண்பர்கள் இல்லை ஒரு ஜென்ரல் ரூலு. அதுக்காக பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்வதை நான் ஒன்றும் வழிமறிய வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு.
இல்ல இல்ல நீங்க திமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டீங்கன்றதுல உறுதியா இருக்கீங்களா சார்?
நீ உங்களுடைய யூகமான கே கே இந்த கேள்வியே நான் யூகங்கிற இந்த கேள்வி இல்லை இல்லை நீங்கள் நேரடியாக கேட்டால் நான் நேரடி பதில் சொல்கிறேன்.
யூகம் இல்ல, நேரடியாக நேரடியாக கேட்கிறேன்,
உங்கள் கேள்வியே இல்லை இல்லை உங்களுடைய கேள்வியிலே தவறு இருக்குங்கிறது தான் என்னுடைய ஆன்சர்.
வைக்க மாட்டீங்களா சார்? அப் இல்ல சார், திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா சார்? இப்படி கேட்க
சார், உங்கள் கேள்வியே தவறுங்கிற, அதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்கா வாக்கியா இருக்கான்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்? உங்கள் கேள்வி தவறு, காலம் உங்களுக்கு பதில் சொல்ல பழனிசாமி சொன்ன மாதிரி வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
எப்படின்னா
சார், தமிழக வெற்றி கழகத்தோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பேச்சுவார்த்தை தொடங்கிட்டாங்கன்னு சொல்லி ஊடகங்கள்
இல்லை, அது நானும் செய்தி அப்படி தான் பார்த்தேன். நானும் ஊடகங்களில் சில தொலைக்காட்சிகளில் நானும் அது மாதிரி தான் பார்த்தேன். எனக்கு அது செய்தியாக தான் இருந்துச்சு.
அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு?
எப்படி ராஜேஷ் வந்து ரொம்ப டெக்னிக்காக கேட்குறாரு, அவர் இன்னும் டெக்னிக்காக கேட்குறாரு. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த தேர்தலில் நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி வெற்றி பெறும். உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் அப்போ பதில் கேட்க நான் உங்களை இது பண்ணி பேசலை.
புரியுது.
அந்த கே யூகமான சில கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேணாங்கிறேன்.
இல்ல நீங்க எப்பவுமே திமுக
எல் நல்லதாக நடக்கும், நல்லதாக நடக்கும். நாங்கள் தான் வெற்றி பெறுகிற கூட்டணியில் இருப்போம்.
இல்ல திமுகவுடன் கூட்டணி இல்லைன்றதை முன்னாடி சொல்லியிருக்கீங்க, டிக்ளேர் பண்ணிருக்கீங்க.
இது இது வரைக்கும் அந்த கேள்வி நீங்கள் தான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு நீங்கள் தான் கேட்குறீங்க. இது வரைக்கும் யாருமே கேட்டதில்லை திமுகவோட கூட்டணிக்கு செல்வீங்களான்னு யாருமே கேட்டதில்லை. நீங்கள் இது வரைக்கும் நான் அந்த எட்டு ஆண்டுகளில் யாரும் திமுகவோட வேணுக்குன்னு வேணால் சொல்லுவாங்க, பழனிசாமி சைடில் தான் அவர் பி டீம்பாங்க. நாங்கள் திரும்பி பழனிசாமி தான் பி டீம்னு சொல்லுவோம். இது இந்த கேள்வி முத முத நீங்கள் தான் கேட்குறீங்க பிரதர்.
ஆனா பதில் கிடைக்கல சார்.
நீங்கள் விரும்புகிற பதில் நான் சொல்ல முடியாதுல்ல.
பரிசீலனைக்கு வாய்ப்புன்னு எடுத்துக்கலாமா சார்?
ஆ,
தாவேக்காவுடன் கூட்டணி பரிசீலனைக்கு வாய்ப்புன்னு எடுத்துக்கோமா? நீங்க இக்னோர் பண்ணல, ஸோ ஃபியூச்சர்ல.
நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும்.
தற்போதுள்ள சூழ்நிலையில வந்து திமுகவுக்கு தான் அதிக வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்றது கணிப்பு. வெற்றி வாய்ப்பு இருக்கிற அமமுக இருக்கிற இடம் கண்டிப்பா வெற்றி வாய்ப்பு இருக்கும்னு நீங்க சொல்றீங்க. Why can't be relate?
நீங்கள் என்ன அர்த்தத்தில் சொ எனக்கு அது மாதிரிலாம் நீங்கள் சொன்ன மாதிரிலாம் வெற்றி வாய்ப்பை வந்த ஆளுங்கட்சிக்கு இருக்குங்கிற கருத்துலாம் எனக்கு இல்லை. நான் வந்து அந்த மாதிரி சார், நாங்கள் இடம்பெற போகிற கூட்டணி வெற்றி கூட்டணின்னா அவர் அதுக்கு ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு நான் வந்து உங்கள் யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டேன். நான் முதல் கேள்வி நீங்கள் டைரெக்டாக கேட்டார், இன்டைரக்டாக கேட்டார். உங்கள் யூகங்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. பொறுத்திருக்க அடுத்தது இன்னொரு கட்சியோட போவீங்களான்னு அவர் கேட்டார் ராஜேஷ். நான் எந்த எந்த கருத்தையும் சொல்ல விரும்பலை, ஏன்னா அதுதான் அந்த நேரத்தில் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார், பாஜக கூட
சார், விஜய்க்கு கூடுகின்ற கூட்டம் வந்து ஓட்டாக மாறும்னு நினைக்கிறீங்களா? விஜய்க்கு கூடுகின்ற கூட்டம் ஓட்டாக மாறும்னு நினைக்கிறீங்களா?
விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டார்ல, அவரும் தொகுதியில் ஜெயிச்சார். அதை விட இம்பேக்ட் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது அதுக்காக நான் கூட்டணி போகிறதுக்காக சொல்லலை. நான் எதை எனக்கு நான் எனக்கு யார் மேலேயும் பொறாமை கிடையாது. நான் யதார்த்தமாக எனது அனுபவத்தில் நான் கேள்விப்படுறத நான் வந்து உங்கள்கிட்ட செய்தியாக சொல்கிறேன், அவ்வளோதான். எனக்கு உள்வர்த்தம்லாம் எதுவும் கிடையாது.
சார், இப்போ பா நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்துல வந்து அதிமுக வந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வந்துருச்சு. இதே போல வர சட்டமன்ற தேர்தலில் இதே போல பாஜகவிலிருந்து அதிமுக வெளியில, எடப்பாடி பழனிசாமி அதிமுக வெளியில வந்தா TTV Dhinakaran பாஜக கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இதே மாதிரி யூகங்களுக்கெல்லாம் நான் பை சொல்ல விரும்பலை சார். நான் தான் எனக்கு வெளியில் வந்துட்டால் வந்து நாங்கள் எங்கள் கூட்டணி, நாங்கள் இடம்பெறுற கூட்டணி தான் வெ வெற்றி பெறுங்கிற தைரியமாக சொல்கிறேன்னா நீங்கள் வெயிட் பண்ணணும். அதுக்கு ஒன்று ஒன்றே சொல்கிற, அரசியலில் துரோகத்தை வீழ்த்துவதற்கு நாங்கள் இந்த முறை கடுமையான முயற்சி எடுக்கிறோம். போன முறை துரோகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு முயற்சியில் இருந்தோம். தம்பி, நீங்கள் அவருக்கு தான் அவருக்கு தான் சொல்கிறேன், துரோகம் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு முயற்சி இருந்தால் இந்த முறை துரோகத்தை கம்ப்ளீட்டாக வீழ்த்தி புரட்சித் தலைவர் உருவாக்கிய அந்த இயக்கத்தை மீண்டும் உருவாக்குவதற்கு நாங்கள் முனைப்பாக இருக்கிறோம்.
சன் டிவி எடுத்துட்டு
வர பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ராஜேஷ்.
எழுதியிருக்காரே.
சேர் மட்டும் கொஞ்சம்.